Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா palburfi தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபேஸ் காமிச்சு தான் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் நான் எடுக்கிறதால எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வீடியோ கொஞ்சம் பார்க்குறதுக்கே செல்ஃபி கேமரா வச்சு எடுத்தனால, செல்ஃபாக எடுத்தனால பார்க்க அப்படி வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த palburfi பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். ஒரு 50 ரூபாக்குள்ளே நம்ம வந்து burfi வந்து ஒரு 140 கிராம் burfi வந்து கிடைக்கும். பால், அப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் பால் பவுட்ரு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் சீனி, இவ்வளோ இருந்தாலே போதும், நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பண்ணுறதுக்கு மட்டும்தான் இது ஒரு அரை மணி நேரம் அந்த டைம் ஆகும். மற்றபடி பார்த்திங்கன்னா பொருள் எல்லாமே ரொம்பவே கம்மி தான். அதே மாதிரி செலவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்ரு பால், நான் வந்து ஆரோக்கியா பால் தான் எடுத்திருக்கேன், நல்லா திக்கான பால். இதை எடுத்துகிட்டு தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து நல்லா வந்து கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் மீதி இருக்க பொருளெல்லாம் நம்ம ஆட் பண்ணலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு. பால் பவுட்ரு பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாக்குள்ள பாக்கெட்டு தான். அது கரெக்டாக அளந்து பார்க்கும்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்துச்சு. அதையும் போட்டுவிடுங்க. இதில் போடுற இனிப்பே கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப தீயை வந்து கூட்டி வச்சிங்கன்னா அது வந்து பொங்குற மாதிரி வந்துடும். கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் ஆயிருக்கு. ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்குது. இது வந்து நல்லா வந்து திக்காகும். இப்போ பார்த்தாலே தெரியும், நல்லா கொஞ்சம் நல்லா வந்து வத்தி இருக்கும். கலரும் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலரில் இருந்துச்சு, சேஞ்ச் ஆகி அப்படியே லைட்டு எல்லோ கலரில் வந்து வந்திருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா நட்ஸு, நான் வந்து பாதாமும் கொஞ்சம் பிஸ்தாவும் போட்டிருக்கேன். நீங்கள் இல்லாட்டி முந்திரி கூட பொடியாக கட் பண்ணி கூட போட்டுடலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு ஒட்டாமல் வந்து வர ஸ்டேஜில் வந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன சதுர பவுலில் பார்த்திங்கன்னா பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் லைட்டாக நெய் கூட தடவுனா போதும். இப்போ இதை எடுத்து இதில் போட்டுடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து திக்காக நல்லா கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப வந்து கட்டியாகாது. இப்போ இதை லைட்டாக நம்ம வந்து ஷேப் பண்ணுறதுக்காண்டி ஒரு சின்ன ஸ்பூனில் நெய், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போதும். போட்டுட்டு லைட்டாக வந்து அந்த ஷேப் வர்றதுக்காக மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கொஞ்சம் சதுர ஷேப்பில் வந்து கிடைக்கும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நல்லா லெவல் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சமாக வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி எது இருந்துச்சுனாலும் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ போட்டுட்டு நான் வந்து ரொம்ப வந்து ஆற விடலை, கொஞ்சமாக தான் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப வந்து திக்காலாம் கிடைக்காது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம வந்து கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு தான் ஆனால் இருந்துச்சு. இப்போ இது வந்து ஓரளவுக்கு ஆறிட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். அது எடுக்கும் போதே தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒன்று வந்து பிச்சு காமிக்கிறேன். அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் கடையில் நின்று தான் அந்த வீடியோ வந்து எடுத்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.